வாவ், இப்போ தாங்க இந்த ஃபேஸ் பேக் போட்டுட்டு ஃபேஸை வந்து வாஷ் பண்ணினேன். சூப்பரான ரிசல்ட்டு. இப்போ என்னோடய ஃபேஸில் வந்துட்டு பிளாக் டாட்ஸ், பிளாக் மார்க்ஸ் அந்த மாதிரி எந்த ஒரு விஷயமே இல்லை. ஒரு தடவை தாங்க போட்டேன், அவ்வளோ சூப்பரான ரிசல்ட்டு. கழுவும் போதே பாருங்கள் எந்த அளவுக்கு க்ளோயிங்காக இருக்குது அப்படின்னு. என்னாலேயே நம்ப முடியல. ஜஸ்ட் ஒன் டைம் தான் போட்டேன். இந்த பேக் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கலர் ஆகணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் ட்ரை பண்ணலாம். இல்லை ஃபேஸில் வந்து மங்கு, பரு, முகப்பரு, அப்புறம் வந்து மருகு, இந்த மாதிரி எந்த பிரச்சனைனாலும் இந்த பேக் வந்து ட்ரை பண்ணலாம். பேக்குன்னு சொன்னாவே 5 to 10 minutes வந்து ஃபேஸில் வச்சுருந்து வாஷ் பண்ணணும் அப்படின்ற அவசியமே இல்லை. ஜஸ்ட் ஒன் டைம் நீங்கள் போட்டுட்டு சோப் போட்டு வாஷ் பண்ணுற மாதிரி வாஷ் பண்ணிட்டீங்கன்னாவே இந்த மாதிரியான ரிசல்ட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ வாங்க நம்ம இதை வந்து எப்படி செய்யறதுன்னு சொல்லி வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த ஒரே ஒரு உருளைக்கிழங்கு வச்சு தான் இந்த ஃபேஸ் பேக் வந்து ரெடி பண்ண போகிறோம். மங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தடவுன செகண்டில் இடம் தெரியாமல் மறைஞ்சிரும். அது மட்டும் இல்லாமல் ஜாப்பனீஸ் மக்களோட ஸ்கின்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப க்ளோயிங்காக இருக்கும். அதுக்கு ரீசன் இந்த பேக் தான். மங்கு பிரச்சனை மட்டும் இல்லைங்க, நிறைய பேர் வந்து கலர் கம்மியாக இருக்கும்னு சொல்லி நினச்சிட்டு இருப்பாங்க. அவங்களுக்குமே இது நல்லா ஒர்க் அவுட் ஆகும். நல்லா வந்து கலர் இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்கும். இப்போ இந்த உருளைக்கிழங்கை தோல் நீக்கி எடுத்தாச்சு. இதை கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணதை காய் சீவுறதை வச்சு துருவி எடுத்துக்கலாம். இது நீங்கள் பொடி பொடியாகவும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் இந்த மாதிரி எடுத்திருக்கேன். இப்போ வந்து அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். இதில் வந்து நம்ம காய்ச்சாத பசும்பால் வந்து எடுத்திருக்கேன். பசும்பால்னால் மாட்டுப்பால் கிடைக்கும் இல்லையா, அதை எடுத்துக்கலாம். ஆனால் எருமைப்பால் எடுத்துக்காதீங்க. இல்லைன்னா ஆவின் பால் கூட எடுத்துக்கலாம். நாட்டு மாட்டுப்பால் கிடச்சா இன்னுமே நம்ம ஸ்கின்னுக்கு நல்லது, அது கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டம்ளர் வழியாக எடுத்திருக்கேன். இதை அந்த பாத்திரத்தில் ஊற்றிட்டு நல்லா பொங்கி வரணும். முடிஞ்ச அளவுக்கு பச்சை பாலாக எடுத்துக்கோங்க, காய்ச்சாத பாலாக. அப்போ தான் வந்து ரிசல்ட்டு நல்லா கிடைக்கும். பால் வந்து நல்லா இந்த மாதிரி கொதி வர டைமில் நம்ம துருகி வச்சுருந்த உருளைக்கிழங்கு இதில் சேர்த்திக்கலாம். பால் வந்து நிறையா இருக்கணும், உருளைக்கிழங்கு வந்து கம்மியாக இருக்கணும். அப்போ தான் இது வந்து நல்லா திக்கான பேக்காக வந்து நம்ம செய்ய முடியும். இப்போ எனக்கு வந்து பால் கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் நான் இன்னுமே வந்து கொஞ்சம் பால் சேர்த்திக்கிறேன். நல்லா உருளைக்கிழங்கு முழுகிற அளவுக்கு பால் இருக்கணும். பால் நிறையா இருந்தால் தான் நமக்கு வந்து க்ரீம் திக்காக கிடைக்கும். நல்லா ஃபுல் பாடிக்குமே அப்ளை பண்ணும்போது நல்ல ரிசல்ட் வந்து கிடைக்கும். இதுவே நீங்கள் வந்து உருளைக்கிழங்கு ஜாஸ்தியாக போட்டிங்க அப்படின்னா ஒரு ஜெல் டைப்பில் வந்து கிடைக்கும் க்ரீமு. போடுறதுக்கு வந்து ஒரு மாதிரி நல்லா இருக்காது, வள வளன்னு இருக்கும், திக்காகவும் பிடிக்காது பாடியிலையும் ஃபேஸ்லேயும். இது இந்த பாலில் சேர்த்திட்டு நல்லா 2 நிமிஷம் விட்டுருங்க. இந்த உருளைக்கிழங்கு சாஃப்டாக குக் ஆகி வரணும். இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக குக் ஆகி திக்காக வந்திருக்கு. இந்த மாதிரி இருக்கணும். இது ஆற ஆற நல்லா கெட்டி ஆகிடும். இப்போ இது நல்லா ஆறிடுச்சு. எந்த அளவுக்கு திக்காகிடுச்சுன்னு பாருங்கள். இப்போ இதை ஒரு மிக்சர் ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இதை ஆட் பண்ணிவிட்டு இந்த பாத்திரம் அப்படியே இருக்கட்டும், நம்மளுக்கு திருப்பியும் அதில் வேலை இருக்குது. இப்போ இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம்.
இது செய்ய செய்யவே நமக்கு வந்து ஃபேஸில் எப்படா அப்ளை பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி இருக்கும். தடவின செகண்ட்லேயே பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லாவே வந்து ஸ்கின் வந்து ஒயிட்டன் ஆகிறது தெரியும். அவ்வளோ ஒரு ரிசல்ட் வந்து கொடுக்கும். இதை நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். நல்ல ஸ்மூத் பேஸ்ட்டை இந்த மாதிரி அரைச்சி நம்ம ஆல்ரெடி காய்ச்சணும்ல அதே பாத்திரத்தில் இதை ஆட் பண்ணிக்கலாம். இது கூட பார்த்திங்கன்னா நான் ஒரு ஸ்பூன் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு ஆட் பண்ணியிருக்கேன். சும்மா ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஸ்டவ்வில் வந்து சிம் ஃப்ளேமில் வச்சு சும்மா ஒரு 10 செகண்டு இந்த மாதிரி கிளறி விட்டிங்கன்னா நல்லா திக்காகி வந்துடும். கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து உங்கள் ஃபேஸில் இருக்க எக்ஸஸ் ஆயிலை வந்து ரிமூவ் பண்ணுறதுக்கு ரொம்பவுமே வந்து ஹெல்ப் பண்ணி கொடுக்கும். நிறைய பேர்த்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆயிலி ஸ்கின்னாக இருக்கும். ஸோ அதெல்லாமே வந்து ரிமூவ் பண்ணிவிடும். இதில் வந்து நம்ம ஒரு ஹாஃப் லெமன் வந்து ஸ்குவீஸ் பண்ணி விட்டுக்கிறோம். சும்மா ஒரு 2-3 சொட்டு விட்டிங்கன்னாவே போதும், அதில் இருக்க அந்த விட்டமின் வந்து இதில் இறங்கிடும். ஸோ இந்த விட்டமின் சி வந்து நம்ம ஸ்கின்னை வந்து நல்லா க்ளோ ஆக்கும். அதுவும் இல்லாமல் எந்த ஒரு பிளாக் மார்க்ஸு டாட்ஸ் அந்த மாதிரி வராமல் நம்ம ஸ்கின்னை வந்து நல்லா சேஃபாக வச்சுக்கும். இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஒரு பவுலுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறோம். இது நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். 10 டேஸ் வரைக்கும் வச்சுக்கலாங்க, எதுவுமே ஆகாது. இது வந்து நீங்கள் காலையில் ஒரு டைம், ஈவினிங் ஒரு டைம் இந்த மாதிரி ஃபேஸில் எங்கெங்கெல்லாம் கருமை இருக்கோ அப்ளை பண்ணிட்டு வாங்க. லெமன் பார்த்திங்கன்னா நம்ம ஃபேஸில் உள்ள கருமையை நீக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். பாடியில் ரொம்ப டார்க்கான பிளேஸில் கூட நீங்கள் இந்த லெமன் வந்து அப்ளை பண்ணிங்க அப்படின்னா நல்லாவே வந்து அந்த கருப்பை வந்து குறைச்சிரும். இது அப்ளை பண்ண அடுத்த செகண்டே வந்து உங்களுக்கு நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும். எந்த அளவுக்கு திக்காக இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு திக்னஸ் இருந்ததுன்னா நீங்கள் அப்ளை பண்ணும்போது ஃபேஸ்லேயும் பாடியிலையும் நல்லா பிடிச்சிக்கும். இப்போ இதை எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. நம்ம செய்கிற பேக் எந்த அளவுக்கு திக்காக இருக்கோ அந்த அளவுக்கு ரிசல்ட் கிடைக்கும். இது பாருங்கள் எந்த அளவுக்கு திக்காக இருக்குன்னு. இப்போ அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபேஸை வந்து நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. எந்த ஒரு டர்ட்ஸுமே இருக்கக்கூடாது. அப்ளை பண்ணும்போது நல்லா தொடச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இது நல்லா இந்த மாதிரி திக்காக எடுத்து அப்ளை பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டே சோப் போட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தான் நீங்கள் இதை வந்து பண்ணணும். இந்த பேக் நீங்கள் போட்டுட்டு ரொம்ப நேரம் வெயிட் பண்ணணுன்ற அவசியமே இல்லைங்க. ஃபேஸில் இருக்கிற மங்கு முதல் கொண்டு எடுத்துருங்க. இப்போ பாருங்கள், சோப்பு போட்டால் எந்த அளவுக்கு நுர வருமோ அந்த மாதிரி அவ்வளோ சூப்பராக வந்து ஃபேஸில் ஒர்க் அவுட் ஆகும். ரொம்ப நேரம் போட்டு வெயிட் பண்ணணுன்ற அவசியமே இல்லை. ஜஸ்ட்டு அப்படி போட்டுட்டு நீங்கள் நல்லா ஒரு 2 மினிட்ஸ் மட்டும் நீங்கள் ஃபேஸ்க்கு மசாஜ் கொடுத்தீங்கன்னா போதும். நீங்கள் போடுற இந்த பேக் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபேஸில் மங்கு பிரச்சனை, கண்ணுக்கு கீழே உள்ள கருப்பு, அப்புறம் வெயிலில் போய் சுற்றி அதனால உங்கள் முகம் வந்து டேன் ஆகுறது, இல்லை நான் ஏற்கனவே ரொம்ப டார்க்கு தான் பிறந்ததுலேருந்து அப்படின்னு சொன்னீங்கனாலும் இது வந்து எந்த அளவுக்கு ரிசல்ட் வந்து கொடுக்குது அப்படின்னு சொல்லி நீங்களே வந்து ரொம்ப ஆச்சரியப்பட்டுருவீங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு இதுதான். இந்த எப்பவுமே பொதுவாக பேக்னா நம்ம 10 to 20 minutes வந்து ஃபேஸில் விட்டுட்டு வாஷ் பண்ணுவோம். ஆனால் இந்த பேக் வந்து நீங்கள் விடவே தேவையில்லை. ஃபேஸில் ரொம்ப நேரம் ஜஸ்ட் சோப் போட்டு எப்படி கிளென்ஸ் பண்ணுவீங்க அது மாதிரி தாங்க இப்போ நான் பண்ணிட்டு இருக்கேன் பாருங்கள். ஸோ இப்போ நான் வந்து 2 மினிட்ஸாக வந்து நல்லா மசாஜ் பண்ணிட்டேன் சர்க்குலர் மோஷனில். இப்போ வந்து உங்களுக்கு நான் வாஷ் பண்ணி லைவ் ரிசல்ட் வந்து காட்டுறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். தேய்க்கும் போதே உங்களுக்கு பாருங்கள் எந்த ஒரு க்ளோயிங் வந்து ஃபேஸில் தெரியுது. அண்ட் அந்த ஒயிட்டன் தெரியுதுங்களா ஸ்கின்ல? உங்களுக்கு அந்த க்ளோயிங் தெரியுதா?
வாவ், இப்போ தாங்க இந்த ஃபேஸ் பேக் போட்டுட்டு ஃபேஸை வந்து வாஷ் பண்ணினேன். அருமையான ரிசல்ட்டு, சூப்பரான ரிசல்ட்டு. இந்த அளவுக்கு வந்து பிரைட்டாக ஒயிட்டாக இருக்குன்னு என்னோடய ஃபேஸில் இல்லை. ஒரு தடவை தாங்க போட்டேன், அதுக்கே இவ்வளோ சூப்பரான ரிசல்ட் வந்து தருது.
ஸோ இதை மறக்காமல் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், அருமையான ரிசல்ட் வந்து கிடைக்கும்.